Glory. Glory. இது வெறும் ஏதோ கொஞ்சம் பேருக்கு சுகம் கிடைக்கிற கூட்டம் மட்டுமல்ல, வாழ்க்கைகளை மாற்றுகிற ஒரு கூட்டம். ஒரு ஆமென் சொல்லக்கூடாதா? வாழ்க்கைகளை மாற்றுகிற ஒரு கூட்டம். ஆமென். போன வாட்டி நம்ம மெட்ராஸ்ல சாட்சி சொன்னீங்களா? நீங்க சொல்லலையோ? கொஞ்சம் நில்லுங்கய்யா. இவர் முகத்தை பார்த்தோன்னே, புலவனூர் தானே ஊரு, கடையம்மா, ரெட்டியார்பட்டியா? ஆனா நீங்க எந்த மீட்டிங் வந்தீங்க? ஃபர்ஸ்ட் புலவனூர், அடுத்தது பாளையங்கோட்டைக்கு வந்தாராம். அவர் சொன்ன சாட்சியை மனசே அசைச்சு ஒரு 2 வருஷமா, 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 2 வருஷமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் கேட்டேன். நான் பிள்ளை பிறந்தப்போ ஒரு சாக்லேட் கூட வாங்கி கொடுக்க முடியாத ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருந்திருக்கிறார். புரியுதா நான் சொல்றது? வீட்லயே அவ்வளவு வீட்டிலனா மனைவி நல்ல மனைவி, வீட்டிலனா குடும்ப ஆட்களோட ஒரு சமாதானம் இல்லை, மதிக்காத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு நிலைமையில நம்ம கூட்டத்துக்கு வந்தாராம். எந்த வசனையா உங்களை தொட்டுச்சு? மேலே வாங்க, உங்க முகத்தை கொஞ்சம் பேர் பார்க்கட்டும் வாங்க. ஆண்டவர் ரொம்ப நல்லவர். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதிரி சாட்சிகளை கேட்கும் போது நீங்க அவங்கள பார்க்கக்கூடாது, என்ன பார்க்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி பின்னாடி சைடில் நாலா பக்கத்துலையும் இருந்து இயேசு செய்தவைகளை எனக்கு என் ஆண்டவர் இப்படி செய்ய முடியும், எனக்கும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார். ஒருவேளை நீ போட்ட திட்டம் நிறைவேறலைன்னா கூட கவலைப்படாத, உன்னை விட ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கர்த்தர் உன்மேல் வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? வாங்கய்யா. அப்போ இந்த நான் சுருக்கமா சொல்லிடுறேன், அதனால தான் அவரை நானே சொல்றேன். அந்த நிலைமையில நம்ம கூட்டத்துக்கு வந்தாராம். எந்த வசனம்? ஏதோ ஒரு வசனம், என்ன வார்த்தை உங்களை முடிவு இல்லையா? ஏதோ ஒரு வார்த்தை அவர் கிரியை செய்து அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டாராம். கவனிக்கிறீங்களா? இதே மனுஷனை ஆண்டவர் தொட்டு உயர்த்தி அன்னைக்கு கூட்டத்துல வேலைக்கே ஆகாது அப்படின்ற நிலைமையில தான் உள்ள வந்திருக்கிறார். ஆண்டவர் அந்த மனுஷன் அந்த கூட்டத்துல தொட்டு இப்போ 30 பேரா? 30 மெட்ராஸ்ல இடம் வாங்குறதுனா லேசுப்பட்ட விஷயமா?
ஆமாம்.
நீங்க சொல்லுங்கப்பா. மெட்ராஸ்ல இடம் வாங்குறது நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது. ஒரு சாக்லேட்டு கூட வாங்க முடியாத நிலைமையில இருந்த ஒரு மனுஷன் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் அந்த கூட்டத்துல தொட்டு இப்ப அவர் கீழே 30 பேர் வேலை செய்யற அளவுக்கு கர்த்தர் அந்த மனுஷனை இப்படியா கை தட்டுவீங்க? Come on people. இந்த மனுஷன் கீழே 30 பேர் வேலை செய்யற அளவுக்கு இதே மெட்ராஸ்ல அவர் சொன்னாரு, ஊர்ல இருந்து ஒரே ஒரு பைய தூக்கிட்டு வெளியில வந்தாராம். அங்க தலை தூக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு வெளியில வந்தாராம். என்னையா
ஃபஸ்ட்டு 9 வருஷம் Chennai யில் தான் இருந்தேன். தாம்பரம் மெப்ஸில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். மறுபடியும் அப்புறம் மேரேஜ் ஆகிருந்தது. மேரேஜ் ஆகி மறுபடியும் எல்லாத்தையும் இழந்து என்னால் அந்த சம்பளத்தால் குடும்பம் நடத்த முடியல. ஒரு 4 லட்ச ரூபாய் எனக்கு நஷ்டமாகி ஒரு 40 பவுன் நகை
நஷ்டமா ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அந்த
ஒன்றும் முடியாமல் அதுக்கப்புறம் தான் அம்மா அப்பாவை தேடி சரி அவங்களா உதவி செய்யலான்னு போனேன்.
ஊருக்கு போனீங்க, சரி அவங்களாவது உதவி செய்வாங்கன்னு போனீங்க.
அங்கே உதவி இல்லை.
அவங்களும்
மறுபடி பாஸ்டர் மீட்டிங் புலனூரில் முதல் நாள் அட்டன் பண்ணேன். அப்பவுமே ஏதோ ஒன்று நடக்க மாதிரியே தெரிஞ்சுது, அன்னைக்கே தெரிஞ்சுது. அப்புறம் நாள் பாளையங்கோட்டையில் சென்ட்ரல் ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில் நடந்தது மீட்டிங்கு. அப்போ நான் நல்லா தள்ளி இருந்தேன். இங்கேருந்து பாஸ்டர் மைக்கு நீட்டினாங்க, அந்த வெள்ளச்சட்டை எந்திரிங்க அப்படின்னாங்க.
ஓ, உங்களை தெரியாது எனக்கு, சும்மா எந்திரிக்க சொன்னேன்.
எந்திரிச்சேன்.
ஆ
அப்போ இன்னையோட உங்கள் வாழ்க்கை இன்னையோட மாறுது. நான் அப்படியே ரெண்டு வித்து அடித்து அப்படி விழுந்தேன். அப்படி விழுந்து எந்திரிச்சது தான். அப்புறம் ஒரு வாரம் தான் ஊரில் இருந்தேன். அப்புறம் என் பையன் 3 மாதம் குழந்த, சின்ன பையன்.
ஓ ஓ
அவன் ஒய்ஃப்ட்ட கேட்டேன், நான் இங்கே இருக்கல இனிமேல், நான் பழைய இடத்துக்கு மறுபடியும் மெட்ராஸே போகிறேன்ட்டு எல்லாம் பீரோ கட்டில் எல்லாத்தையும் அள்ளி ஊரில் போட்டு மறுபடியும் ஒரு பேக்கை மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் வந்தேன்.
ஆ.
இப்போ 2011.
தனி மனுஷனா ஒரு பையன் எடுத்துட்டு கை குழந்தைய ஊர்ல விட்டுட்டு மனைவி கிட்ட சொல்லிட்டு தனியாய் வந்த ஒரு மனுஷனை அன்னைக்கு வார்த்தை எந்த கூட்டத்துல பாருங்களேன், இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, வெள்ளை சட்டை போட்டு நில்லுனாராம். தெய்வ மகிமை அவர் மேல இறங்குச்சான். கீழே 2-3 வாட்டி துள்ளி துள்ளி விழுந்தாரா. இன்னைக்கு பாருங்களேன், எவ்வளவு பேருக்கு முன்னாடி ஒரு சாட்சியாய் கர்த்தர் ஆசீர்வதித்தது மட்டுமல்ல, ஆண்டவருக்கு ஒரு சாட்சியா இருக்கிறார் பாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த சாட்சியை கர்த்தர் உன் காதால கேட்க செஞ்சாருன்னா உன் வாழ்க்கையும் கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கைகளை தட்டுகிற வேளையிலே ஒரு கிருபை பெற்றுக்கொள்ளுங்க பாப்போம். இந்த மனுஷனுக்கு அது பெரிய கூட்டம், பாளையங்கோட்டம், தலைங்கெல்லாம் அவ்வளவு நெருக்கி நெருக்கி தான் உட்கார்ந்துருந்தாங்க. அவ்வளோ ஃபுல் அந்த டெஃபன்டம் ஸ்கூல்ல தானே, அந்த கூட்டத்தில் தானே டெஃபன்டம் ஸ்கூல்ல ஜனம் சரியான கூட்டம். மோகன் சேனா வந்தாதான் அந்த கூட்டம் வருமாங்க. அவ்வளோ கூட்டத்தின் மத்தியில வெள்ளை சட்டை போட்டிருக்கிறோன்னு ஆண்டவர் அப்படின்னா நாம் பார்க்கல, நாம் பார்க்கறதுக்கு முன்னாடியே பார்க்க வேண்டியவர் பார்த்துட்டார். இந்த நோட்டீஸ் கூட எத்தனையோ பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஏன் நாளைக்கு கொஞ்சம் பேர் வருவாங்க, கூட வருவாங்க, நாளன்னைக்கு இன்னும் கூட பேர் வருவாங்க. ஆனா முதல் நாளே வந்து இந்த வார்த்தையை கர்த்தர் கேட்க வச்சிருக்கிறாருன்னா நீ கை தட்டிட்டு போவதற்கு இல்ல. எந்த ஜனங்க முன்னாடி நீ சாதாரணமாய் காணப்பட்டியோ அதே ஜனங்கள் உன்னை ஆச்சரியத்தோடு பார்க்கிற அளவுக்கு நான் எனக்கே ஆசீர்வாதமா இல்லையே, நானே என் குடும்பத்துக்கு பாரமா இருக்கிறேன் என்று ஒருவேளை ஒரு வேதனையோடு நீ உட்கார்ந்திருக்கலாம். உன்னை கொண்டே கர்த்தர் மற்றவர்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆபிரகாமுடைய சந்ததியில் வந்த பிள்ளைங்க கையை தட்டும் பொழுது இனி நான் எனக்காக மட்டுமல்ல, இனி நான் மற்றவர்களுக்காகவும் நான் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்ய போறார் என்றவங்க நல்லா கைகளை தட்டி ஜீல வச்சுக்கோங்கடா. மான்டா போஷாடா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதெல்லாம் ரியல் ரியல் சாட்சிங்க, ரியல் சாட்சிங்க. ஏன் நானே இது வரைக்கும் மெட்ராஸில் இடம் வாங்கினதில்லை.
எங்க அப்பா எப்பயோ ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி போட்டுருந்த இடத்துல அவங்க அவர் வீடு கட்டினார். அதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு பில்டிங் கட்டியிருக்கோம், அவ்வளோதான். கர்த்தர் செய்ய முடியாததை உனக்கு செய்வார் ஆண்டவர். விசுவாசிக்கிறீங்களா? உன் முடிவு இது அல்ல, உன் அளவுதான், உன்னுடைய இந்த அளவுதான் உன்னுடைய கடைசி அளவு அல்ல. எதுக்கு இப்படிப்பட்ட கூட்டங்களுக்கு நம்ம வரோம்னா சும்மா பாட்டு பாடி கைத்தட்டிட்டு போறதுக்கு இல்ல. சர்வத்தையும் படைத்தவரை உயர்த்தினா என் வாழ்க்கையும் உயர்த்தப்படும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆராதிக்க வேண்டிய நாயகனை ஆராதிச்சா எல்லா கட்டுகளும் தரித்திரங்களும் மாறி இந்த மனுஷனை எப்படி கர்த்தர் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைத்தது போல என்னையும் வைப்பாருன்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மான்டா அபிஷேகனா கீழே உளுந்து எந்திக்கிறது மட்டும் கிடையாது. அதை புரிஞ்சுக்க மாட்டானுங்க கொஞ்சம் பேர். அதனாலதான் வேற மாதிரி பேசுவாங்க. அவர் எங்கேயோ இருந்தார், தேவ மகிமை மேலே தொட்டுச்சான். அன்னைக்கும் அப்படிதான் அந்த சவுல அந்த இதுல அந்த இது வண்டியில போயிட்டு இருக்கும்போது தெய்வ வல்லமை அவனை அடிச்ச உடனே கீழே தான் விழுந்தான், குருடாயிட்டான். அதோட அவன் வாழ்க்கை முடியல. தேவ அபிஷேகம் தொட்டா சவுல் பவுலாய் மாறணும். தேவ அபிஷேகம் ஒரு வனாந்தரத்திற்கு தாவீதை தொட்டா ஆடு மேய்க்கிறவன் ராஜாவாய் மாறணும். புரியாத மாதிரி கை தட்டுறீங்களே, எத்தனை பேர் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம் என் மேல இறங்கணும்னு ஆசைப்படுறீங்க? இன்னைக்கு வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு அபிஷேகம். அபிஷேகம் இருந்துச்சுன்னா 5 கூழாங்கல் கையில இருந்தாலும் முதல் கல்லே நெத்தி அடி அடிக்கிற மாதிரி நெத்தியில போய் அடிக்கும், கோலியாத்தோட நெத்தியில. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அந்த அபிஷேகம் என் வாழ்க்கையில இன்னைக்கு இறங்க போகிறபடினால் என் வாழ்க்கை மாற போதுன்னு விசுவாசிக்கிற தேவ ஜனங்கள், ஒன் மோர் டைம். ஹல்லேலூயா. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் வேற சாட்சி சொல்ற அளவுக்கு இன்னும் உயர்த்துவாரியா கர்த்தர். ஏதாவது
ஃபஸ்ட்டு நான் இது சார்ஜ் பண்ணப்போ நம்மளை என்ன யாருமே ஒரு சிலவங்க நம்பலை.
எங்க எங்க சொன்னீங்க?
நான் ஃபஸ்ட்டு கடையத்தில் சிம்பிளாக ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ ஓ ஆ
அப்போ நம்பலை. இது நான் அதுக்கு பிறகு எங்கள் ரெட்டியார்பட்டியில் நான் பிறந்த ஊரில் அவனுக்கு தெரியும், எங்கள் அண்ணன் இருக்கா, ரெட்டியார்பட்டி பிறந்த ஊரில், நான் வளர்ந்த ஊரில் எல்லாம் அவங்க முன்னாலேவே சொன்னேன்.
ஓ, நீ ரெட்டியார் பட்டியாடா? ஓ,
எந்த ஊரில் நான் தலை குனிஞ்சு ஒரு 10 ரூபா காணிக்கப்பட முடியாது. ஆனால் அந்த பிசப் கிறிஸ்தாஸ் பிசப் முன்னால் ஆசீர்வாத தட்டு நான் ஏழை இந்த வருஷம் எடுத்தேன்.
ஆசீர்வாத தட்டுனா அந்த நீங்க தான் எடுத்தீங்களா?
ஏழை
ஓ ஓ, ஏலத்தில் எவ்வளோக்கு எடுத்தீங்க?
25 ரூபா, 25,000.
25,000. எல்லாம் கண்ணை உருட்டிருப்பானுங்களே. அத்தனை உன்னை ஒரு மாதிரி இப்படி பார்த்தவங்களாம் கண்ணை உருள்ற அளவுக்கு கர்த்தர் உன்னை உயர்த்தட்டும். வாங்கிக்கோ. நான் ஊழியத்துக்கு வந்த புதுசுல நிறைய பேர் இவன் ஒரு சொன்னாங்க லண்டன்ல, இவன் ஒரு வருஷத்துக்கு மேலே தாங்க மாட்டானாங்க, ஓவரா குதிக்கிறான், ஓவரா பேசுறான், தாங்க மாட்டானாங்க. நான் நல்லா தான் இருக்கிறேன் ஆண்டவர் கிருபையில். 14 வருஷம் ஆச்சு அவன் சொல்லி. அவன் சொன்னவன் அங்கேயே தான் உட்காந்துருக்கிறான். கர்த்தர் நம்மளை எல்லா இடத்துக்கும் கொண்டு போயிட்டு தான் இருக்கிறார் உலகத்துல. உன்னை பற்றி தப்பா பேசுறவன் அவன் அங்கேயே தான் இருப்பான். ஆனா கர்த்தரை பற்றி பேசுகிற உன்னை கர்த்தர் கொண்டு போய்கிட்டே இருப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பேச.